ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு பெரிய விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம ஊரில் பல வருடங்களாக பயன்படுத்தப்பட்ட வந்து இப்போது மீண்டும் புதுசாக முக்கியத்துவம் பெற ஒரு தானியத்தை பற்றி தான் பேச போகிறோம். அது வேற ஒன்றும் இல்லைங்க, குதிரைவாலி அரிசி. இது ஒரு சாதாரண அரிசி மாதிரி இல்லை, ஆயிரம் வருட பண்பாட்டோட கூடிய ஒரு பாரம்பரிய தானியம். நம்ம முன்னோர்கள் எடுத்துக்கொண்டு வந்த சாப்பாட்டு கலாச்சாரத்தை இப்போ நிறைய பேர் மறந்துட்டாங்க. அந்த மறக்கப்பட்ட நல்ல உணவுகளில் ஒன்று தான் இந்த குதிரைவாலி. அப்படின்னா என்ன, குதிரைவாலியில் என்ன தனி சிறப்பு இருக்குன்னு, எவ்வளோ ஆரோக்கிய நன்மை இருக்குது, யாரெல்லாம் சாப்பிடலாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேகமான வாழ்க்கை முறையும் பதப்படுத்தப்பட்ட மற்றும் ஃபாஸ்ட் ஃபுட் உணவு வகைகளும் மனிதனோட ஆரோக்கியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பறித்துட்டு வருது. இந்த மோசமான உணவு பழக்கம் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர உடல் பருமன், நீரிழிவு, இரத்த அழுத்தம், இதய பாதிப்பு போன்ற நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துது. நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தர்றதுல சிறுதானிய உணவுகள் முக்கிய பங்கு வகிச்சிட்ருக்கு. அதனால தான் வெள்ளை அரிசி சாதத்துக்கு பதிலாக கம்பு, சோளம், ராகி போன்ற தானியங்களையும் தெனை, வரகு, பனிவரகு, குதிரைவாலி உள்ளிட்ட சிறுதானியங்க பக்கமும் திரும்பி வரோம். ஏன் பேலியோ டயட் இருப்பவங்க கூட கார்போஹைட்ரேட்டை தவிர்க்கிறதுக்காக காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் ஆகியவற்றை அரிசிக்கு மாற்றாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த குதிரைவாலியில் அப்படி என்னெல்லாம் நன்மை இருக்குன்னு இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். நார்ச்சத்து, புரதம், இரும்பு மற்றும் கால்சியம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களின் ஆற்றல் மையமாக இந்த குதிரைவாலி அரிசி உள்ளது. இது பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் போன்ற முக்கியமான தாதுக்களையும் கொண்டுள்ளது. இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு பங்களிப்பு அளிக்குது. பசையம் உணர்திறன் அல்லது செலியாக் நோய் உள்ளவர்களுக்கு ஏற்றது. பல்வேறு உணவுகளின் பசையம் இல்லாத சிறந்த மாற்றாக குதிரைவாலி பயன்படுத்தப்பட்டு வருது. அதிக நார்ச்சத்து உள்ளதால் தினை செரிமானத்திற்கு உதவுகிறது, நிறைவான உணர்வை ஊக்குவிக்குது மற்றும் எடை நிர்வாகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். இதில் உள்ள சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள் மெதுவாக ஜீரணிக்கப்படுது. இது நிலையான இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க உதவுது. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு ஏற்ற தானியமாகும். குதிரைவாலி அரிசியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் லிக்னன்கள் மற்றும் ஃபீனாலிக் அமிலங்கள் போன்ற இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் கலவைகள் உள்ளன. பண்டைய காலங்களில் ஆசியா முழுவதிலும் உள்ள பல உணவுகளில் குதிரைவாலி பிரதானமாக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. அப்போது முன்னோர்கள் இதனை ரொட்டிகள், கஞ்சி, புளித்த உணவுகள் தயாரிக்க பயன்படுத்தியிருக்காங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் எப்படி இந்த குதிரைவாலியை உணவில் சேர்த்துக்கிறதுன்னு இப்போ தெரிஞ்சுக்கப்படும். குதிரைவாலி அரிசி அரைச்சு ரொட்டி மற்றும் பராத்தா தயாரிக்க உணவாக பயன்படுத்தலாம். இதை கஞ்சி அல்லது சிற்றுண்டியாக பரிமாறலான்னு நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. அரிசியை போலவே குதிரைவாலியை சமைக்கலாம். உணவுக்கு சத்தான அடிப்படைக்காக தண்ணீர் அல்லது பிரியாணி, புலாவ், அரிசி உப்புமா, பொங்கல் போன்றவையாகவும் தயார் செய்யலாம். அரைத்த குதிரைவாலி மாவை பேக்கிங்கில் பயன்படுத்தலாம் அல்லது பிளேட் பிரெட்களை தயாரிக்கலாம். இது பசையம் இல்லாதது என்பதால் அனைவரும் சாப்பிட ஏதுவானது.
கஞ்சி அல்லது பழங்கள், கொட்டைகள் மற்றும் விதைகள் கொண்ட பிரேக்ஃபாஸ்ட் பவுல்களில் வேக வச்ச குதிரைவாலி அரிசியை சேர்ப்பதன் மூலம் ஆரோக்கியமான காலை உணவை பெற முடியும். சமைத்த குதிரைவாலி அரிசியை புதிய காய்கறிகள், மூலிகைகள் மற்றும் லேசான ட்ரெ ட்ரெஸ்ஸிங் ஆகியவற்றுடன் கலந்து சாலடுகளாக தயாரிக்கலாம். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் காரணமாக இன்சுலின் அளவு ஸ்டேபிளாக இருக்கும். ரத்த அழுத்தம், ஹார்ட் ஹெல்த், க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், குறைந்த கொழுப்பு, நல்ல கொழுப்பு அமிலங்கள், நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால பசியை கட்டுப்படுத்தும், மலச்சிக்கலை தடுக்கும். கால்சியம், பாஸ்பரஸ் அதிகம் இருக்கிறதால எலும்பு வலிமை அதிகரிக்கும். குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியோர்களுக்கு உதவும் பல நன்மைகள் இதில் இருக்குது. இதோட பக்க விளைவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதிகம் சாப்பிட்டா குளிர்ச்சி தன்மை அதிகரிக்கும். சளி, காய்ச்சல் உள்ளவர்களுக்கு கவனிக்க வேண்டும். சிறு வயது குழந்தைகளுக்கு அதிக அளவு ஊட்டக்கூடாது. மெதுவாக ஆரம்பிக்க வேண்டும். சிலருக்கு முதலில் சாப்பிடும்போது ஜீரண பிரச்சனைகள், வயிற்றுப்பெருக்கு, வாயு ஏற்பட அபாயம் உள்ளது. யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும்? குறைவான உடல் எடை உடையவர்கள், அதிகமான சளி பாதிப்பு உடையவர்கள். சாப்பிட சரியான நேரம், அளவு ரொம்பவே முக்கியமானது. இதை சாப்பிட்டா யார் அதிக பயன் பெறுவாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். சர்க்கரை நோயாளிகள், கொழுப்பு குறைக்க விரும்புபவர்கள், இரத்த சோகை கொண்டவர்கள், மூட்டு வலி, எலும்பு பலம் குறைவாக உள்ளவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள், தினசரி எளிதில் சாப்பிடக்கூடிய ஆரோக்கியமான தேர்வு இந்த குதிரைவாலி அரிசி தான். நீங்கள் ஒரு வேளை ஒரு வாரத்தில் எத்தனை தடவை உணவில் சிறுதானியம் சேர்க்குறீங்க? குதிரைவாலி சாப்பிட்ருக்கீங்களா? அதில் எந்த டிஷ் உங்களுக்கு அதிகம் பிடிச்சது? சர்க்கரை நோய் இருக்கிறவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வெள்ளை அரிசியா குதிரைவாலியா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நன்மைகள் தரும் குதிரைவாலியை நம்ம உயிருக்கும் உடம்புக்கும் பிரியாணி, ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி சுவை மட்டும் தராது, உண்மையான ஆற்றலும் தரும். நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற சிறுதானிய வளமான கலாச்சாரத்தை மீண்டும் தொடர்வது நம்ம உணர் உடம்புக்கும் ஆற்றலுக்கும் ரொம்பவே அவசியம். இது நம்ம வாழ்க்கையில் எப்பயாவது இல்லாமல் தினசரியாக குறைந்தது வாரத்தில் மூன்று தடவையாச்சும் சேர்த்து கொள்ளுங்க. உண்மையிலேயே நீங்கள் ஆரோக்கியமான மாற்றத்தை காண்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். பை.